வணக்கம் நண்பர்களே. இப்போ கோயம்புத்தூரில் முக்கியமாக ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு பிரச்சனை Metro rail. Metro rail திட்டம் கிட்டத்தட்ட 20-25 ஆண்டு காலமாக பேசப்பட்டு, முதல்ல மோனோ ரயில் அப்படிங்கிற அடிப்படையில் பேசப்பட்டு, பின்னாடி Metro rail கிட்டத்தட்ட உறுதியாகி இந்நேரம் Metro rail திட்டம் வந்து முழுமையடைஞ்சிருக்க வேண்டிய கோயம்புத்தூரில் அந்த திட்டத்துடைய வரைவை அனுப்பிச்சது கோயம்புத்தூருக்கு பொருந்தாதுன்னு சொல்லி பாஜக சர்க்கார் இன்னைக்கு அதை திருப்பி அனுப்பிச்சிருக்கு. ஆனால் அப்படி திருப்பி அனுப்பலைன்னு சொல்லி ஒரு விவாத பொருளை பாஜகவில் இருக்கக்கூடிய தமிழக பாஜக பிரமுகர்கள் எழுப்பிட்டு இருக்காங்க. இப்படியான சூழ்நிலையில் இந்த மெட்ரோ ரயிலை பற்றி முழுமையாக, அதாவது அது மோனோ ரயிலாக வரணும் அப்படிங்கிறதில் ஆரம்பித்து இன்னைக்கு 20-25 ஆண்டு காலமாக இதில் ரொம்ப தீவிரமாக ஈடுபாடு காட்டி நிறைய விண்ணப்பங்கள் அனுப்பிச்சு போராட்ட களம் கண்டு இப்படியெல்லாம் பண்ணவர் தான் நம்ம மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்துடைய தலைவர் வே. ஈஸ்வரன் அவர்கள். அப்படிப்பட்டவர்கிட்ட இந்த மோனோ ரயில் மெட்ரோ ரயிலானது இன்னைக்கு வந்து வேறொரு பொருத்தமான திட்டத்தை கொடுங்க அப்படின்னு ஒரு மத்திய அரசு மாநில அரசு கேட்கறத பற்றி ஒரு விரிவான வரலாறு அவர்கிட்ட கேட்கலான்னு வந்திருக்கோம். வணக்கங்க.
வணக்கம். வணக்கம்.
இப்போ இந்த மெட்ரோ ரயிலை பற்றி எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூரில் ரொம்ப பேசினவர் நீங்கள் தான். எனக்கு குமுதம் காலத்திலிருந்து தொடர்ந்து பேட்டிகள் கொடுத்துருக்கீங்க. இப்போ யாரோ அந்த மெட்ரோ ரயிலை பற்றி பேசுகிறாங்க, எல்லாம் புதிய தலைமுறை, அவங்களுக்கு அரசியலில் புதிய தலைமுறைன்னு சொல்லலாம். அவங்களுக்கெல்லாம் இதை பற்றி பெருசாக தெரியாது. அவங்க எல்லாமே தெரிஞ்சுக்கிற முகமாக இதோட ஆரம்பம் ஆரிஜின் எப்படி வந்து இப்போ என்ன சொல்லியிருக்குது பாஜக கவர்மெண்ட், அதிலிருந்து கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பாரதிய ஜனதா அரசு ஒரு குறிப்பிட்ட சில காரணங்களை சொல்லி கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் தேவையில்லை என்பதை வலியுறுத்தி கோவையில் BRTS போக்குவரத்து திட்டத்தை அமுல்படுத்துங்கள் என்று ஆலோசனையும் கொடுத்து இந்த திட்ட அறிக்கையை திருப்பி அனுப்பியிருக்கிறார்கள். அவங்க விளக்கம் கேட்கல, கருத்து கேட்கல, வாங்க ஆலோசனை பண்ணலான்னு கேட்கல, ப்ராஜெக்டை அப்படியே திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அதுதான் உண்மை. பாரதிய ஜனதா கட்சி இதில் அரசியல் செய்கிறது என்பதை நான் முழுமையாக குற்றம் சாட்டுகிறேன். ஏன்னா நேற்று வானதி சீனிவாசன் அவர்கள் சொல்கிறாங்க, 2026 பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்ததும் மெட்ரோ ரயில் திட்டம் நிறைவேறும் சொல்கிறாங்க. இன்னைக்கு Nainar Nagendran அவர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இந்த திட்டம் நிறைவேறும் அப்படின்னு சொல்றாங்க. நான் கேட்கிறேன், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்தா 2011 சென்சஸ் 15.6 லட்சம்ங்கிறது 22 லட்சமா மாறிடுமா? யோசிச்சு பாருங்க. அப்ப பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தா தான் இந்த திட்டம், இந்த கூட்டணி ஆட்சிக்கு வந்தால்தான் இந்த திட்டம் சொன்னா இது எவ்வளவு பெரிய அரசியல், எவ்வளவு அயோக்கியமான அரசியல், எவ்வளவு கீழ்த்தரமான அரசியல். அப்ப நீங்க பிளாக்மெயில் பண்றீங்களா?
அதாவது தன்னோட ஆட்சி இல்லாத மாநில சர்க்காரையெல்லாம் புறக்கணிக்கிறது, அவங்களுக்கு எந்த திட்டத்தையும் நிறைவேற்ற விடாமல் பண்ணுறதா தான் நிற்பாங்க.
இல்ல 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 நீங்க எவ்வளவு கொடுமையான வேலை செய்யறீங்க நீங்க. நான் கேட்கறேன், இந்த வார்த்தை எப்படி உங்ககிட்ட இருந்து வந்துச்சு? 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் அமைஞ்சதுன்னா
திடீர்னு 10 லட்சம் மக்கள் தொகை அதிகமாயிருமா?
அது இப்ப மக்கள் தொகை அதிகமாகிறத பத்தி கேட்கல. 2011 டேட்டா வச்சுதான் நீங்க இதுக்கு அனுமதி மறுக்கிறீங்க. அப்ப 2011ஓட டேட்டா எப்படி மாறும்னு கேட்கிறேன். அது எப்படி மாறும்? சரி, கோயம்புத்தூர்னுடைய அகலம் சாலை குறைவா இருக்குதுன்னு சொல்றீங்களே, நீங்க ஆட்சிக்கு வந்தா மட்டும் எப்படி சாலை அகலமாயிருமா? அப்ப எவ்வளவு அசிங்கமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நீங்க சொல்லியிருக்கீங்க. இது முழுவதுமான பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல். நான் இன்னொன்னு கேட்கிறேன், மக்கள் தொகை 2011 சென்சஸ் படி 15.6 லட்சம் கோயம்புத்தூர்லன்னு சொன்னீங்கன்னா, இந்த ப்ராஜெக்டை ரிஜெக்ட் பண்றதுக்கு, ரிட்டர்ன் பண்றதுக்கு அடுத்த நாளே ரிட்டர்ன் பண்ணிருக்கலாமே. 24/2/24 project report Tamil Nadu state government வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட கொடுத்த டேட்டு. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 10 மாசம் ஆயிருக்கு. இவ்வளவு நாள் கழிச்சு, இவ்வளவு மாசம் கழிச்சு, கிட்டத்தட்ட 2 வருஷம் கழிச்சு அந்த ப்ராஜெக்டை நீங்க ரிட்டர்ன் பண்றீங்கன்னு சொன்னா அடிப்படையில மக்கள் தொகை தான் பிரச்சனை அப்படின்னா அடுத்த செகண்டே, அடுத்த நாளே ப்ராஜெக்டை தூக்கி போட்டுருக்கலாம், கோயம்புத்தூருக்கு ஆகாது. ஆனா ஒரு வருஷம் 10 மாசம் காலம் கடத்தி தேர்தல் நெருங்குகிற நேரத்தில் இந்த திட்டத்தை திருப்பி அனுப்பி 2026 நாங்க ஆட்சிக்கு வந்தா திட்டத்தை நிறைவேற்றணும்னு சொல்றீங்கன்னா எவ்வளவு வன்மம் உங்ககிட்ட இருக்கு, எவ்வளவு அசிங்கமான வேலையை செய்றீங்க. 2011 சென்சஸ்னா அடுத்த நாளே திருப்பி இருக்கணும். கோயம்புத்தூர் ப்ராஜெக்டை வாங்கி இருக்கவே கூடாது. இந்த சென்சஸ் உங்ககிட்ட இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் டேட்டால இருக்கு. அப்ப கோயம்புத்தூர் ப்ராஜெக்ட் எப்படி வாங்குனீங்க? வாங்கி இருக்கவே கூடாது நீங்க. அப்போ நீங்க வந்து 10 மாசம், ஒரு வருஷம் 10 மாசம் அதை அமைதியா வச்சுக்கிட்டு தேர்தலுக்காக பிளாக்மெயில் செய்யறதுக்காக இந்த திட்டத்தை வந்து நீங்க ரிஜெக்ட் பண்றீங்க. என்ன சொல்றீங்க? நாங்க ரிஜெக்ட் பண்ணல. நான் கேட்கிறேன், இந்த ப்ராஜெக்ட்ல மத்திய அரசாங்கம் கொடுத்த கடிதம் முழுசா எங்கிட்ட இருக்கு. எங்கேயாவது நீங்க திருப்பி ரீசப்மிட் பண்ணுங்கன்னு வார்த்தை இருக்காதுல? கோயம்புத்தூருக்கு என்ன சஜஸ்ட் பண்றீங்க? பிஆர்டிஎஸ் சஜஸ்ட் பண்ணிருக்கீங்க. அப்ப மெட்ரோ ரயில் வேண்டாம்னு சொல்லி தானே பிஆர்டிஎஸ் சஜஸ்ட் பண்றீங்க. அப்ப மெட்ரோ ரயில் வேண்டான்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, ஏமாத்தாதீங்க. எப்படி 2026 மாறும் இந்த திட்டம், இந்த ஐடியா மாறும்?
அந்த ரிப்போர்ட்டினுடைய கடைசியில என்ன சொல்லியிருக்கீங்க? கோயம்புத்தூருக்கு BRTS system, bus rapid transport system, இதுதான் பெஸ்ட்டு, இதை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கன்னு சொல்றீங்க. அப்போ 2026 மத்திய அரசாங்கத்தினுடைய முடிவு எப்படி மாறும்? யாரை ஏமாத்துறீங்க? இந்த BRTS system இருக்கு இல்லையா, இது ஃபெயிலியர் சிஸ்டம். 500 கோடி 1000 கோடி செலவு பண்ணா ஒண்ணுமில்லாம போயிடும். இப்ப பூனேல BRTS system implement பண்ணி இப்ப எல்லாம் உடைச்சிக்கிட்டு இருக்கிறான். அது இப்ப செய்ய முடியல. ஜெய்ப்பூர்ல ஃபெயிலியர், எல்லா இடங்கள்லயும் இந்தியாவில பல இடங்கள்ல ஃபெயிலியர். அது ஆக்சிடென்ட் அதிகமாகும். சரி, இப்பவே சாலை குறைவுன்னு சொல்றீங்க, சாலையோட அகலம் குறைவுன்னு சொல்லுவீங்க, BRTS எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க? Metro rail மேல போகுது, கீழே நீங்க பஸ் போய்க்கலாம், கார் போய்க்கலாம். ஆனா நீங்க இந்த ரோட்டையே மறுபடியும் BRTS கொடுத்தீங்கன்னா எப்படி இந்த ரோடு எப்படி அகலமாகும்? என்ன முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கீங்களா? கடைந்தெடுத்த அயோக்கியத்தனம் பாரதிய ஜனதா கட்சி செய்யறது. முழுசுமா அரசியல். நாங்க ஆட்சிக்கு வந்தா இந்த திட்டம் நிறைவேறுன்னு சொல்றது எவ்வளவு பெரிய புறம்போக்குத்தனமான பேச்சு. தமிழ்நாட்டை புறக்கணிப்பது மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுகிறீர்கள், பிளாக்மெயில் செய்றீங்க தமிழ்நாட்டு மக்களை. நீங்க ஓட்டு கேட்கறதுக்கு வருவீங்க, நாங்க வந்தா மெட்ரோ ரயில் கொண்டு வருவோம், மற்ற கட்சி இருந்தா வராது அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறதுக்காக இந்த தேர்தலை நீங்க பிளாக்மெயில் செய்ய போறீங்களா? இப்பவே பிளாக்மெயில் ஆரம்பிச்சிட்டீங்க. தமிழ்நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் Nainar Nagendran சொல்றாங்க, வானதி சொல்றாங்க. அப்ப என்ன பிளாக்மெயில் கேட்கிறேன். அப்ப நீங்க ஆட்சிக்கு வந்தா இந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸ் எல்லாம் சரியாயிருமா? மக்கள் தொகை மாறிடுமா? வானதி அவர்களே, Nainar Nagendran அவர்களே, தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழ்நாட்டினுடைய திட்டங்களை புறக்கணித்து தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக நீங்கள் இருக்கிறீர்கள். யார் ஆட்சி செஞ்சாதான் என்ன? ஏற்கனவே ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு மேலாச்சுல்ல, நிறுத்தி வச்சிட்டீங்களா இந்த திட்டத்தை? இன்னும் ஒரு வருஷம் வரைக்கும் நீங்க நிறுத்தி வைக்க போறீங்களா? அப்ப கோயம்புத்தூருடைய வளர்ச்சி 3 வருஷம் கெடுத்தது யாரு? நீங்க தானே. என்ன டெக்னாலஜி பிரச்சனை உங்களுக்கு? அதுல என்ன சொல்லியிருக்கீங்க? 34 கிலோமீட்டர் ஸ்பீடுங்கிறீங்க, இது குறைவுங்கிறீங்க. 34 கிலோமீட்டர் ஸ்பீடு 50 கிலோமீட்டர் ஸ்பீடு ஆகிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும்? இதெல்லாம் என்ன பிரச்சனை? ரோடு அகல குறைவுங்கிறீங்க, பூனேக்கு வர்றீங்களா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய எந்த தலைவராக இருந்தாலும் நான் கூட்டு போறேன், வாங்க பூனேக்கு. அங்க போய் அந்த ரோட்ல பார்க்கலாம் எந்த இடத்துல நீங்க அந்த திட்டத்தை நிறைவேற்றிருக்கீங்கன்னு. சின்ன சின்ன ரோட்ல எல்லாம் அங்க திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்குது. வர்றீங்களா? யார் வர்றீங்கன்னு சொல்லுங்க. annamalai வர்றீங்களா? பூனேக்கு போவோமா? எவ்வளவு சின்ன ரோட்ல அந்த திட்டம் நிறைவேற்றி இருக்குது. இந்த திட்டம் நிறைவேற்றுங்கிறதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. சாலைகள் சின்னதா இருந்தா அதுக்குன்னு ஒரு டெக்னாலஜி இருக்கு, நம்ம பண்ண முடியும்.
இதெல்லாம் ஒரு காரணம் இல்லை. கடைசி அந்த லைன், Metro rail திட்டம் திருப்பி அனுப்பப்படுகிறது, திட்ட அறிக்கை திருப்பி அனுப்பப்படுகிறது. இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சூழ்ச்சி. அந்த கடைசி லைனை அந்த கட்சி சொல்லியிருக்குது. மீதி இருக்கிறதெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அதிகாரிகள் எழுதிட்டாங்க. இதை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. என்ன குறை இருக்குது? சரி, ரைட், ஓகே. நான் என்ன சொல்றேன், ஒரு கவர்மெண்ட் வந்து ரிப்போர்ட் அனுப்புறாங்க, அதுல பிரச்சனை இருக்குது, குறை இருக்குது, நீங்க கண்டுபிடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க என்ன பண்ணணும்? தமிழ்நாட்டு அதிகாரிகளை கூப்பிடணும், இந்த மெட்ரோ ரயில் திட்ட அதிகாரிகளை கூப்பிடணும், டெல்லியில் உட்காரணும், டிஸ்கஸ் பண்ணணும். ஏன் இந்த கோயம்புத்தூர் இந்தியாவில் இல்லையா? இந்தியாவில தானே இருக்கு. இப்போ இந்த கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் திட்டம் வரணுங்கிறது ஸ்டேட் கவர்மெண்டோட அக்கறை மட்டும்தானா? மத்திய அரசாங்கத்துக்கு அக்கறை இல்லையா? வானதிக்கு அக்கறை இல்லையா? நயினாருக்கு அக்கறை இல்லையா? annamalai க்கு அக்கறை இல்லையா? அப்ப நீங்க அந்த அதிகாரிகளை கூப்பிட்டு வச்சு ரெண்டு பேரும் பேசி இது எப்படி பெஸ்டா பண்ண முடியும்? நீங்களும் சொல்லுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க, இதெல்லாம் மாத்துங்க, இதெல்லாம் பண்ணுங்க, நம்ம பண்ணலாம். எவ்வளவு நேரம் ஆயிரும்? ஒரு மாசத்துல முடிக்க முடியாதா? மற்ற மாநகரத்துக்கெல்லாம் முடிக்க முடியுது, ஆக்ராவுக்கு முடிக்க முடியுது, பாட்னாக்கு முடிக்க முடியுது. நான் கேட்கிறேன், இந்த ஸ்கேல் சொல்றீங்கல்ல, 20 லட்சம் மக்கள் தொகை, ஆக்ராக்கு என்ன ஸ்கேல்ல கொடுத்தீங்க? நேத்து வானதி சொல்றாங்க, ஆக்ரா வந்து ஒரு சுற்றுலா நகரம். நான் கேட்கிறேன், சுற்றுலா நகரத்துக்குன்னு எது தனி ஸ்பெசிபிகேஷன் 2017 மெட்ரோ பாலிசியில் இருக்கா? எடுத்துக்காமீங்க. அப்ப ஆக்ராக்கு மட்டும் எப்படி மாறுச்சு? அப்ப ஆக்ராக்கு ஆதரவா பேசிட்டு இருக்கீங்களா? ஆக்ரா சுற்றுலா நகரம் கொடுத்தாங்க, கோயம்புத்தூர் மருத்துவ நகரம், கோயம்புத்தூர் கல்வி நகரம், தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர், இந்த இந்தியாவில் மிகச் சிறப்பாக வளரக்கூடிய மாநகரம் கோயம்புத்தூர். சாஃப்ட்வேர் இன்னைக்கு சாஃப்ட்வேர் டெக்னாலஜியில் இன்னைக்கு கோயம்புத்தூர் இந்தியாவிலேயே மிகப்பெரிய அளவுக்கு வளரப்போகுது. இவ்வளவு தன்மை இருக்கக்கூடிய இந்த கோயம்புத்தூருக்கு நீங்க எப்படி ஆக்ரா வேற கோயம்புத்தூர் வேறன்னு சொல்ல முடியுது? அது கோயம்புத்தூர் மக்களோட ஓட்டை வாங்கி ஜெயிச்சுக்கிட்டு வன்மமா இல்ல, அசிங்கமா இல்ல, இப்படி எல்லாம் பேசுறதுக்கு? எப்படி வேணாலும் பேசி மக்களை ஏமாத்தலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா? கொதிச்சு போயிருக்கிறோம். 2012ல 11ல மத்திய அரசாங்கம் அறிவிச்சாங்க. 2012ல இந்த போராட்டத்தை நான் ஆரம்பிச்சேன் கோயம்புத்தூர்ல. 13 வருஷமா போராடி இருக்கிறேன். அந்த வழி எனக்கு தெரியும். கம்பேரிசன் ஸ்டேட்மெண்ட் கேட்கறீங்களா? கோயம்புத்தூருக்கும் கொச்சிக்கும் என்னன்னு 2011 மத்திய அரசாங்கம் இந்தியா முழுசும் 19 மாநகராட்சியில மெட்ரோ ரயில் திட்டங்களை அமல்படுத்தலாம் என்று அறிவித்தது. இதுல 16வது இடம் கோயம்புத்தூர். 2011 சென்சஸ் படி தான் அறிவிச்சாங்க. அந்த சென்சஸ் படி அர்பன் அக்ளோமரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மாநகராட்சியினுடைய மக்கள் தொகை மட்டும் இல்ல, அந்த மாநகராட்சியை சுத்தி இருக்கக்கூடிய நகர பகுதிகளையும் சேர்த்து மக்கள் தொகையை கணக்கு போடுவாங்க. அந்த கணக்குப்படி கோயம்புத்தூர் அன்னைக்கு அறிவிச்ச பட்டியல் படி கோயம்புத்தூர் 16வது இடத்துல இருக்கு. 16வது இடத்துல இருக்கக்கூடிய அந்த கோயம்புத்தூருடைய மக்கள் தொகை யூஏ அர்பன் அக்ளோமரேஷன் படி 21,51,000, கொச்சின்ல 21,17,000, கோயம்புத்தூரை விட குறைவு. மக்கள் அடர்த்தி டென்சிட்டி கோயம்புத்தூர்ல 10,053 பேர் ஒரு சதுர கிலோமீட்டர்ல, கொச்சியில 6,350 பேர் ஒரு சதுர கிலோமீட்டர்ல. கோயம்புத்தூருடைய பரப்பளவு 254 சதுர கிலோமீட்டர், கொச்சியினுடைய பரப்பளவு 99.88 சதுர கிலோமீட்டர். அன்னைக்கு டேட்டா படி 2011 சென்சஸ் படி 2011 டேட்டா படி கோயம்புத்தூர் கொச்சியை விட எல்லா வகையிலும் மேலதான் இருந்துச்சு. ஆனா அந்த கொச்சியில இன்னைக்கு மெட்ரோ ரயில் பயன்பாட்டுக்கு வந்துச்சு. அனுமதி மட்டும் இல்ல, மெட்ரோ ரயில் பயன்பாட்டுக்கு வந்தே பல வருஷம் ஆச்சு. கோயம்புத்தூருக்கு அடுத்த இடத்துல இருக்கிற, கொச்சிக்கு அடுத்த இடத்துல இருக்கிற பாட்னா அன்னைக்கு டேட்டா படி யூஏ மக்கள் தொகை பாட்னால 18,86,000 பேர் தான். அந்த பாட்னால இன்னைக்கு மெட்ரோ ரயில் ஓடுது. கோயம்புத்தூருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் மக்கள் தொகை, கோயம்புத்தூர் பரப்பளவு, கோயம்புத்தூர் மக்கள் நெருக்கம், இதிலெல்லாம் குறைவான கொச்சியிலும் பாட்னாவிலும் இன்றைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் நடைபெறுகிறதல்ல, திட்டம் முடிந்து மக்கள் பயன்பாட்டிற்கு வந்து விட்டது. ஆனா 16வது இடத்துல இருக்கிற கோயம்புத்தூர்ல இன்னும் திட்டம் ஆரம்பிக்கவே இல்லை. இப்ப டெக்னிக்கல் காரணம் சொல்லி இது நிறுத்துறீங்க. எவ்வளவு கொடுமையா இருக்கு. இந்த பட்டியல்ல இல்லாத ஆக்ரா இன்னைக்கு அனுமதி கொடுத்திருக்கிறீங்க, போபால் அனுமதி கொடுத்திருக்கிறீங்க. எப்படி கொடுத்தீங்க? உங்க டேட்டா படி அது குறைவான நகரம் தானே. பாட்னாவுக்கு ஒரு காரணம் சொல்றீங்க, அவங்க சுத்தி இருக்கிறதெல்லாம் சேர்த்திட்டாங்க. நீங்க சேர்த்துங்க, நான் வேண்டாம்னு சொல்ல. இதையெல்லாம் சேர்த்து ஒரு லிஸ்ட் கொடுங்கன்னு சொல்லுங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். உங்க ரிப்போர்ட்லயே இருக்குது, 7 கோடி 7 லட்சம் பேர் வெளியில் இருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றீங்க. 15.6 லட்சம் மாநகர மக்கள் தொகை, 7 லட்சம் பேர் வெளியில் இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க. இப்ப என்ன பிரச்சனை? அப்ப 2011க்கு பிறகு 2025 மக்கள் தொகை மாறி இருக்காதா? அப்ப 2011ல 12வது வருஷம் ஒரு ப்ராஜெக்ட் போட்டவனுக்கும் 26வது வருஷம் ஒரு ப்ராஜெக்ட் போட்டவனுக்கு என்ன டிஃபரன்ஸ்? நீங்க தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கிறீர்கள், ஏமாத்துறீங்க, பிளாக்மெயில் பண்றீங்க. நீங்க அரசியல் பண்றதுக்காக கோயம்புத்தூர் மாநகரத்தினுடைய வளர்ச்சியை அடியோடு அழிக்க திட்டமிட்டிருக்கிறீர்கள். நான் கேட்கிறேன், மனோகர்லால் கத்தார் மத்திய அமைச்சர் என்ன சொல்றீங்க? இதுல அரசியல் பண்ண வேண்டாம், எல்லாமே டெக்னிக்கல் மேட்டர்ஸ் சொல்றீங்க. இங்க வானதி நயினார் சொல்றது என்ன? நாங்க ஆட்சிக்கு வந்தா திட்டம் நிறைவேறுங்கிறது என்னன்னு கேட்கிறேன். கத்தார் மத்திய அமைச்சர் அவர்களே, உங்கள் தமிழக மாநில தலைவர் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் திட்டம் நிறைவேறும் என்று சொல்கிறார்களே, இது அரசியல் இல்லாம வேற என்ன? இதுல யார் அரசியல் பண்றது? பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை அடமானம் வைத்து தமிழ்நாட்டு மக்களை பிளாக்மெயில் செய்கிறீர்கள் என்று நான் குற்றம் சாட்டுகின்றேன்.
ஏமாத்துறது ரொம்ப நாள் நிற்காது. சொத்த காரணங்களை சொல்லி, உதவாத காரணங்களை சொல்லி, ஏற்றுக்கொள்ள முடியாத காரணங்களை சொல்லி ஒரு ரிப்போர்ட்டை திருப்பி அனுப்பிச்சிருக்கிறீங்க. தமிழ்நாட்டு மக்கள் ஏமாளிகள் அல்ல, இப்படியெல்லாம் ஏமாற்ற முடியாது. அதனால உடனடியா அடுத்த ஒரே மாதத்துல இந்த திட்டத்திற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியை நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா நீங்க தானே சொல்றீங்க 26க்கு அப்புறம் வாங்குவோம்னு சொல்றீங்களே, இப்போ வாங்கி கொடுங்களேன், என்ன பிரச்சனை? நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துறோம். கோயம்புத்தூருக்கு மதுரைக்கு மெட்ரோ ரயில் கொண்டு வந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு வாழ்த்துக்கள் சொல்றோம். ஏன் இப்ப கொண்டு வாங்களேன்? ஏன் இன்னும் ஒரு வருஷம்? அந்த ஒரு வருஷம் தாமதமாகிறது கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு ஆகாதல்லவா? உங்க அதிகாரிகளை வர சொல்லுங்க. நீங்க சொல்றீங்களே திட்டத்தை மாத்தி போடுறோம், சூப்பர் ப்ராஜெக்ட் கொடுக்குறேன்னு, உங்க அதிகாரிகளை வர சொல்லுங்க. இப்போ உட்காருங்க, சிட்டிங் உட்காருங்க. சென்னை மெட்ரோ அதிகாரிகளும் டெல்லியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் உட்கார்ந்து பேசிட்டோம், ஒரு நல்ல திட்டத்தை உருவாக்குங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. என்ன பிரச்சனை? எல்லாம் ஆரம்பிக்கிற சமயத்துல நிலத்தை அளந்து எங்கெங்கெல்லாம் நிலம் எடுக்கணும்னு சொல்லி எல்லாம் டேட்டாஸ் போட்டு உள்ள உட்கார்ந்து ஆய்வு பண்ணி எல்லாம் இறங்குற சமயத்துல அப்படியே நிறுத்துறீங்க. என்ன கொடுமைடா அது? தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கா இல்லையா? கோயம்புத்தூர்ல இந்தியாவில் இருக்கா இல்லையா? உங்களுக்கு ஒரு பாலிசி, அடுத்தவனுக்கு ஒரு பாலிசியா? கேட்டா ஆக்ரா சுற்றுலா நகரம்ங்கிறீங்க, பாட்னாக்கு வேற காரணம் சொல்றீங்க. ஏன் அந்த காரணத்தை சொல்லி கோயம்புத்தூர் கொடுங்களேன்? தேசிய மகளிர் அணி செயலாளர் தான் நீங்க எம்எல்ஏ, கோயம்புத்தூர் மக்களுடைய ஓட்டை வாங்கி ஜெயிச்சிருக்கீங்களா? ஏன் போய் சண்டை போட்டு வாங்கிட்டு வர தெரியல? சப்பக்கட்டு கட்டிட்டு இருக்கிறீங்களா? ஒண்ணுக்காக அந்த பேப்பரை தூக்கி போட்டு தமிழ்நாட்டு மக்களினுடைய வரி பணத்துல மும்பைக்கும் அகமதாபாத்துக்கும் ரயில் விடுவீங்க, லட்சக்கணக்கான கோடி செலவு பண்ணி. எங்களுடைய வரி பணமும் அதில் இருக்கிறது. சூரத்துல மெட்ரோ ரயில் போடுறீங்க, ஆக்ரால மெட்ரோ ரயில் போடுறீங்க, போபால்ல மெட்ரோ ரயில் போடுறீங்க, பாட்னால மெட்ரோ ரயில் போடுறீங்க. தமிழ்நாட்டுக்காரனும் காசு இருக்கு, தமிழ்நாட்டுக்காரனுடைய வரி பணமும் அந்த மெட்ரோ ரயில்ல போயிட்டு இருக்கு. எங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் அனைவரையும் கண்டிக்கின்றேன். உடனடியாக முடிவெடுங்கள். நரேந்திர மோடி அவர்கள் உடனடியாக இந்த பிரச்சனைகளை தலையிட்டு கோயம்புத்தூர் மதுரை மெட்ரோ ரயிலுக்கு அனுமதி தாருங்கள். இந்த சொத்த காரணங்களை எல்லாம் சொல்லி தூக்கி வீசாதீங்க. எந்த பிரச்சனையும் கிடையாது. ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்ல பிரச்சனைனா சிட்டிங்ல உட்காந்து சரி பண்ணிடலாம், திருப்பி அனுப்ப வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் நீங்க ஆட்சிக்கு வந்தோன்னு பண்ண, இப்ப பண்ணுங்களா? இப்ப உட்காருங்களா? இன்னும் 2 வாரத்துல மீட்டிங் போடுங்களா? சிட்டிங் உட்காருங்களா? கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் ஆகாதுன்னு சொல்றீங்க. நான் கேட்கிறேன், இப்ப சொல்ற அதிகாரிகள் எல்லாம் குப்பை.
இந்தியாவுக்கு மெட்ரோ ரயிலை கொண்டு வந்தது கேரளாவை சேர்ந்த ஸ்ரீதரன், மெட்ரோ மேன் ஸ்ரீதரன். 2016 அக்டோபர் 25ஆம் தேதி கோயம்புத்தூருக்கு வந்தார். ரேஸ் கோர்ஸ்ல ஹோட்டல். காலையில நேரத்தில் எந்திரிச்சு வயசான காலத்திலையும் கோயம்புத்தூர் ஃபுல்லா சுத்தினாரு. எல்லா இடங்களுக்கும் போனாரு. கோயம்புத்தூர்ல நீங்க சொல்றீங்களா அந்த சின்ன ரோடு பெரிய ரோடு எல்லா ரோட்டுக்குள்ளேயும் போனாரு. போய் ஆய்வு செஞ்சுட்டு வந்து சாயந்தரம் ஈவினிங்ல மீட்டிங்ல கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் உடனடியாக தேவைன்னு 2013 அறிவிச்சாரு. அவரை விட வேற யாரு டெக்னிக்கல் பர்சன் வேணும் சொல்லு? இந்தியாவுக்கே மெட்ரோ ரயிலை கொண்டு வந்த ஒரு மெட்ரோ மேன் ஸ்ரீதரன் அவர் சொல்லிட்டு போயிட்டார் கோயம்புத்தூர்ல. அதுக்கு மேல யார் சொல்லணும்? அதுக்கு மேல யார் டெக்னிக்கல் பர்சன் வேணும்? அவர் சொன்னதுக்கு பின்னாடியும் தொழில்நுட்ப காரணங்களை காட்டி கோவை மெட்ரோ மதுரை மெட்ரோவை மறுக்கிறீங்கன்னு சொன்னா மிகப்பெரிய சதியை பாரதிய ஜனதா கட்சி இப்போது நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுக்குன்னா கல்வி பணம் கொடுக்க மாட்டோம், தமிழ்நாட்டுக்குன்னா வளர்ச்சிக்கு அனுமதி கொடுக்க மாட்டோம். இப்படி தமிழ்நாட்டை திட்டமிட்டு புறக்கணிக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. வன்மையாக கண்டிக்கின்றோம். உடனடியாக இந்த திட்டத்திற்கு அனுமதி தர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.